ArasiyalThadam நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முரளி. TNPSC ஏன் தேர்வை ஒத்தி வைத்தது? தேர்வு எழுத சென்ற இளைஞர்கள் ஏன் சாலையில் இறங்கி போராடினார்கள்? TNPSCயும் மாணவர்களும் என்ன பேசினாங்க? எதுக்கு தேர்தலை ஒத்தி வைத்தார்கள்? இதை பற்றி இந்த காணொலியில் முழுமையாக பார்ப்போம். 2025 செப்டம்பர் மாதம் குரூப் 2, குரூப் 2 ஏக்கு தேர்வு நடைபெற்றது. அதில் கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு மேற்பட்டோர் தேர்வு எழுதுனாங்க. இப்போ மெயின்ஸுக்கு ஒரு 10,000 பேர் தேர்வாக இருக்காங்க. அவங்களுக்கு பிப்ரவரி 8ஆம் தேதி தேர்வு வந்து முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க. அது ஹால் டிக்கெட்லாம் எடுத்து யார் எங்கே எழுதணும், கன்னியாகுமரி போய் சென்னையில் எழுதணுமா, சென்னையில் இருக்கவங்க கோயம்புத்தூர் எழுதணுமா அப்படி எல்லாமே பக்காவாக ஹால் டிக்கெட்டில் கொடுத்துட்டாங்க. எல்லா பேரும் காலையில் எந்திரிச்சு விடிய காலை குளிச்சுட்டு அவங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வத்தை கும்பிட்டு, ஆண்டவா இந்த முறை நான் எப்படியாச்சும் ஒரு நல்ல அதிகாரி ஆகிடணும், அதுக்கு எனக்கு பக்காவாக பலன் கொடுன்னு சொல்லி குளிச்சு எல்லாம் கிளம்பி காலைல எக்ஸாம் போகிறாங்க. சென்னை சென்ட்ரல் அரும்பாக்கத்துக்கு. ஏன்னா இந்த ரெண்டு தான் மெயினான விஷயம். ஏன்னா அங்கே டேர்னிங் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. போய் காலைல 8:50க்குலாம் போய் உள்ளே போனேன், நல்லபடியாக எக்ஸாம் எழுதணும், பாஸ் பண்ணி உள்ளே நுழையிறாங்க. உள்ளே போனேன் எல்லா பேரும் அங்கே இருக்க ஸ்டாப்ஸ் எல்லாம் ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், நீங்களாம் வரக்கூடாது. ஏன்? இல்லை நான் இங்கே இந்த ஹால் தான் எனக்கு எக்ஸாம் எழுத கொடுத்துருக்காங்க இந்த காலேஜ் அப்படின்னா, இல்லை இல்லை அதை மாற்றி கொடுத்துட்டாங்க, தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி, இல்லை குளறுபடி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. உடனே எனக்குள்ள ஏதோ நம்ம 2 பத்து ஆயிருக்கும் பொழுது ஏதோ பஸ்ஸோ காரோ பிடிச்சி ஓலோவோ பிடிச்சி நம்ம போயிடலாம் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணிக்கிறப்ப அங்கே வந்த 80%, 80% மேற்பட்டவங்க எல்லா பேரும் வெளியே போங்க, உங்களுக்கும் இங்கே இல்லை, வேற ஹால் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பூரா அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன கிணத்தை காணாமா, உங்களுக்கு எக்ஸாம் ஹால் இங்கே இல்லையா அப்படின்ற மாதிரி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இந்த பிரச்சனை பேசிட்டே இருக்கப்ப சில இளைஞர் சில மாணவிகள் என்ன பண்ணுறாங்க, என்ன TNPSC எப்பயுமே எல்லா தேர்வுலையுமே தொடர்ச்சியாக நம்ம குளறுபடியாகவே கொடுக்குது, நம்ம இதுக்காண்டி கிட்டத்தட்ட 5 வருஷமா பிள்ளை குட்டி குடும்பம் எல்லாத்தையும் விட்டு நம்ம படிக்கிறோம், ஒரு நல்ல அதிகாரி ஆகணும், நம்ம குடும்பத்தை நம்ம ஒரு அரசு அதிகாரி ஆகணும், நம்ம தான் முதல் அதிகாரி ஆகணும் அப்படின்னு பல்வேறு கனவு கூட நம்ம எக்ஸாம் வந்திருக்கோம். பக்காவா புக்கை A to B சுத்தமாக படித்து கரைச்சி குடிச்சிட்டு வந்திருக்கோம். இந்த டயத்தை இப்படி சொல்கிறாங்களே, இதை விடக்கூடாது, TNPSC கேள்வி கேட்டாகணும்னு ஒரு குரல் வருது. உடனே அங்கிருந்த இளைஞர்லாம் நேராக போய் மெயின் ரோட்டில் உட்காந்துறாங்க. எங்களுக்கு தேர்வு நீங்கள் ஹால் டிக்கெட் கொடுத்தீங்கன்னா இது இப்பயே எங்களை மாற சொல்கிறீங்க அப்படின்னு ஒரே போராட்டம், பிரச்சனை ஆகுது. ஒரு தரப்பில் வந்து TNPSC exam எழுதிக்கிருக்காங்க, ஒரு தரப்பில் சாலை இறங்கி போராடிக்கிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட முக்கியமான தலைவர் அவர்தாங்க TNPSC தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் சண்முக சுந்தரம். உடனே அவர் வராரு, பேச்சுவார்த்தை நடக்குது. இல்லை இல்லை தொழில்நுட்ப கோளாறு சில காரணத்தால இந்த பிரச்சனை ஆகிடுச்சு அப்படின்றாங்க. உங்களுக்கு எப்படிங்க ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் தொழில்நுட்ப கோளாறு வந்துக்கிட்டே இருக்கு, ஏதோ ஒரு எக்ஸாம் நடத்துறீங்க. உலகத்திலே கவர்மெண்ட் நடத்தக்கூடிய எக்ஸாமில் இந்த மாதிரி குளறுபடி வர நாங்கள் பார்த்ததே இல்லை.
அது லட்சக்கணக்கான பேர் எழுதுனா பரவாயில்ல, வெறும் 10,000 பேர் எழுதுறோம். இந்த 10,000 பேர் எழுதுறப்ப உங்களுக்கு தொழில்நுட்ப கோளாறு வருது. ஏன் இந்த 6 மாதம் என்ன பண்ணிக்கிறீங்க உங்கள் வேலையெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பிரச்சனை நடக்குது. சரி, TNPSC சொல்கிறாங்க, நீங்கள் போட்ட உடனே கை விடுங்க, எல்லா இடத்துலையும் எக்ஸாம் நடக்குது, பிரச்சனை ஆக வேணாம்னு TNPSC சொல்கிறாங்க. உடனே அதுக்கு மாணவர்கள் இல்லை முடியாது அப்படின்றாங்க. சரி, உங்களுக்கு இன்னும் ஒரு டிமாண்ட் சொல்கிறேன், நீ கேட்டுங்க, உங்களுக்கு திரும்ப மறு தேர்வு வைக்கிறதுக்கு நான் எல்லாமே பண்ணித்தரோம், நீங்கள் இப்போதைக்கு இந்த கூட்டத்தை கலைச்சிட்டு போட்டாங்க. ஐயா இது ஒத்து வராதுங்க, மறு தேர்வுன்ற பேச்சே கிடையாது. டோட்டலாக தமிழ்நாடு பூரா நீங்கள் தேர்வை நிப்பாட்டி ஆகணும். இல்லைன்னா நீங்கள் பேசாமல் அதை எழுதின எல்லாத்துக்குமே ரிசல்ட்டை போட்டு ஏன்னா அந்த என்ன ஆட்சி வர முடிய போகுது அவங்களுக்கு, அவங்களே நீங்கள் வேலை ஜாயின் பண்ணுற லெட்டர்லாம் கொடுத்து என்ன பண்ணுறது? அதெல்லாம் ஒத்து வராதுங்க, உடனே தேர்வை நிப்பாட்டியாக பண்ணுறாங்க. அதெல்லாம் முடியாதுன்றாங்க. உடனே பெரிய பிரச்சனையாக அந்த ஏரியாவே பயங்கர கலவரம் ஆகுது. இப்போ போலீஸ் தரப்பு வந்து பேசுகிறாங்க, எல்லாமே பேசுகிறாங்க. கடைசியாக வந்து TNPSC தன் தோல்வியை ஒத்துக்கிட்டு நேராக களத்துக்கு வந்துட்டு தன்னை என்ன சொல்றது, கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலை அப்படின்ற மாதிரி நாங்கள் தமிழ்நாடு பூரா தேர்வை ரத்து பண்ணுறோம், இந்த பிரச்சனையை ஏதோ முடிச்சுட்டு போயிருக்கு அப்படின்றாங்க. இதில் ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? இங்கே போராடிய இளைஞருக்கு எதுக்கு போராடணும் என்ன பிரச்சனை தெரியும். எக்ஸாமில் ஹால் எழுதுறாங்க தெரியுமா, மற்ற மாவட்டங்களில் மற்ற ஹால்களில் அவங்களுக்கெல்லாம் எக்ஸாம் எழுதி நம்ம அதிகாரி ஆயிடுவோம். நம்ம ஐயோ அந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்தவங்க ஐயோ நம்ம நினச்ச மாதிரி எல்லா கொஸ்டின் வந்திருக்கே, கண்டிப்பாக அந்த மாதிரி நம்ம பாஸ் ஆயிடுவோம்னு சொல்லி எழுதுன எக்ஸாம் எழுதுனா அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும், அவங்களோட குடும்ப பிரச்சனை எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்ன செய்ய போகிறது ஏமா அவங்க மறுபடியும் வெளியே வராங்க. இந்த முறை நம்ம பாஸ் ஆயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வெளியே வந்து பார்த்தா தேர்வு ரத்து அப்படின்றாங்க. இந்த பிரச்சனை முடிஞ்சு தேர்வு எழுதுனாங்க ஏமாற்றத்தோட போயிட்டாங்க, தேர்வு எழுத வந்தவங்க ஏமாற்றத்தோட போயிட்டாங்க. TNPSC இப்போ என்ன செய்யணும் தெரியுமா? பெரிய துண்டை தூக்கி தலையில போட்டு உட்காந்துருக்கு. ஏன்னா அவங்களோட நிர்வாக லட்சணம் அந்த அளவுக்கு இருக்கு தெரியுமில்ல, அவங்க லட்சணம் அந்த அளவுக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் கேட்டுங்க. 2019 எங்க ராமேஸ்வரம் அங்கே ஒரு பிரச்சனை நடந்துச்சு குரூப் 4ல். அது சம்பந்தமாக இதுவரைக்கும் அந்த ஊழல் சம்பந்தமாக எந்த ஒரு விசாரணையும் முழுமையாக எதுவும் நடைபெறலை. சரி, அதைத்தே விட்டீங்க. 2025 ஜூலை மாதம் குரூப் 4 ரிசல்ட் வந்துச்சு. அதுக்கு ஒரு கேள்விக்கு 2 ஆன்சர். அது நாங்கள் படித்தோம் படிக்கலை, நாங்களும் ஒரு கேள்விக்கு 2 ஆன்சர் சொல்லலாம். TNPSC தரப்புல இருந்து ஏவா இருக்கலாம், இல்லை சியா இருக்கலாம், இல்லாட்டி ஏவா இருக்கலாம், இல்லாட்டி பியா இருக்கலாம். இதெல்லாம் ஒரு நல்ல பதிலா? இந்த அளவுக்கு தான் TNPSCயோட லட்சணமான பொழப்பு போகுதுன்னு யாரு அங்கே உள்ள படித்த இளைஞர்களும் தேர்வு எழுத வந்த இளைஞர்களும் சமூக ஆர்வலர்களும் புலம்பி தள்ளுறாங்க. இந்த TNPSCயை வந்து அரசு வந்து ஒரு ஒழுங்கான நடவடிக்கைகளை கொண்டு வரணும். சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அதைத்தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறோம், TNPSC எல்லாமே ஒரு சர்வாதிகாரியமாக தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறாங்க.
எந்த ஒரு கேள்விக்கும் நாங்கள் கேட்கக்கூடிய எதுக்குமே பதில் சொல்கிறதில்ல. நாங்கள் 1000 கேள்வி கேட்டாலும் 1000 பதில் சொன்னால் அவங்க வந்து எஸ்ஆர் நோ கூட சொல்ல அவ்வளோ கஷ்டம். இது வந்து தமிழ்நாடு அரசு உடனே தலையிட்டு இதுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய அதிகாரி அனைவரும் உடனே துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும், பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். அப்போ தான் நீ வரக்கூடிய காலங்கள் TNPSC முழு வீச்சோட செயல்படும். இந்த அரசு செய்த மிகப்பெரிய சாதனையான விஷயத்தை என்ன, தேர்தல் முடிய போது, இந்த தேர்தலுக்குரிய காலம் இருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் TNPSCயோட லட்சணத்தை பார்த்தீங்களே, தமிழ்நாடு இல்லை உலக நாடுகளில் இன்னைக்கு வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த தேர்வு நடத்தக்கூடிய லட்சணம் அவ்வளோ இருக்கு. வெறும் 10,000 பேருக்கு எந்த ஹாலில் எக்ஸாம் எழுதுறாங்க, எங்கே எழுத போகிறாங்க, எல்லாமே பக்காவாக ஃபாலோ பண்ண முடியாத TNPSC, திறன் இல்லாத TNPSC எப்படி இத்தனை லட்சம் மாணவ மாணவிகளுக்கு எப்படி வேக்கண்ட் போட்டாங்க, எப்படி வேலை போட்டாங்க, இதெல்லாம் உண்மையில நடந்ததா? இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இல்லை ஒருவேளை அவங்க சொல்லக்கூடிய ABC இந்த குழப்படி இல்லை, லக்கில் பாஸ் பண்ணி சில பேர் போயிட்டாங்களா? லக்கில் பாஸ் பண்ணி போனவங்களா? படித்த கொள்ள பேர் நாங்கள் இன்னும் வேலையே இல்லாமல் 10 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் TNPSC எக்ஸாமை நினச்சிக்கிட்டே வேலைக்கும் போகாமல் நாங்கள் அப்படியே எங்கள் வாழ்க்கையை கழிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே TNPSCயிலேருந்து இருக்கக்கூடிய அதிகாரி சரியான பதில் சொல்லலை. அவங்களும் எக்ஸாம் எழுதி தானே அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. எங்களோட கஷ்டத்தை கொஞ்சமாக அவங்க தெரிஞ்சுக்கணுமா இல்லையா அப்படின்னு TNPSC எழுதக்கூடிய மாணவர்களும் சமூகமும் தொடர்ச்சியாக புலம்புறாங்க. மேலும் இந்த முறை நம்ம கண்டிப்பாக அதிகாரி ஆயிடுவோம், நம்ம பக்காவாக படிச்சுட்டோம், பக்காவாக வந்துட்டோம் நினச்சோம். ஆனால் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு பெரிய ராமத்தவே சாத்தி விட்டுருச்சுங்க. என்ன செய்யணும்னு தெரியாமல் புலம்புறாங்க. மேலும் தேர்தல் நேரங்கள் வேறு வந்துருச்சு. இப்போ தேர்வு நடத்துவாங்களா இல்லை தேர்தல் முடிச்சு நடத்துவாங்களா? கிட்டத்தட்ட 1600 வேக்கண்ட்டுக்கு எவ்வளோ பிரச்சனை பாருங்க. நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு படித்து இவ்வளோ தூரம் வந்து ஈஸியாக தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லி எக்ஸாம் நிப்பாட்டிட்டாங்க. எங்களோட மனவேதனை அந்த அரசு எப்படித்தான் புரிஞ்சுக்கிற போகிறாங்கன்னு தேர்வு எழுதக்கூடிய வந்த இளைஞர்கள் புலம்பி தள்ளிட்டு போயிட்டாங்க. மேலும் இந்த அரசு வரக்கூடிய காலங்களில் மிக விரைவில் தேர்வு நடத்துவதும் அதே மாதிரி ரிசல்ட்டை கொடுப்பதும் உடனே வேலையில் உட்கார வைப்பதும் இது போன்ற விஷயங்கள் வேகமாக நடத்த வேண்டும். இனி வரக்கூடிய காலங்களில் TNPSCயில் வரக்கூடிய குளறுபடியை இந்த அரசு முழுமையாக தடை செய்து தடையில்லாமல் கொண்டு போக வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கை, இளைஞர்களின் கோரிக்கை. இந்த அரசு என்ன செய்வது என்பதை வரக்கூடிய காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.